துறை அவர்களும் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பெண்கள் தான் நாட்டின் கண்கள். ஒரு பெண்ணை கல்வி கற்க வைத்தோம் என்று சொன்னால் நாளை குடும்ப தலைவியாக வரக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய கணவனுடைய சுகாதாரம், குழந்தைகளுடைய சுகாதாரம், குடும்பத்துடைய சுகாதாரம், அதுதான் நாட்டுடைய சுகாதாரம் என்பதை நன்கு உணர்ந்த அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை இந்த எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் நடத்தியிருக்கிறார் என்பது இன்னும் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அது மட்டுமல்ல, பொது சுகாதாரத்தில் நமக்கு அறிவு அதிகமாக தமிழனுக்கு இருந்த காரணத்தினால்தான் அறிவை வைத்துக் கொண்டே ஒரு விழிப்புணர்வு பாடலை இங்கு கொண்டு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இது. தமிழ்நாட்டுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர் தனக்கு பொறுப்பை கொடுத்திருக்கிறார், எனவே இந்த மக்களுக்கும் இந்த அரசிற்கும் நல்ல பெயர் வருகின்ற வகையில் நான் ஏதாவது செய்து காட்டி உழைத்து காட்டி நிரூபிக்க வேண்டும் என்ற நிலையோடு சட்டமன்றத்தில் நின்று அவருடைய துறையின் சார்பாக உரைவாசிக்க தொடங்குகிறார். ஏற்கனவே சென்னை மாநகரத்தினுடைய தந்தையாக, வணக்கத்திற்குரிய மேயராக மிகப்பெரிய ஒரு சாதனைகளை படைத்த ஒரு மாமன்ற ஒரு மேயர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு அடுத்தபடியாக சென்னை மாநகரத்தில் எந்த சாலை எந்த இடத்தில் குறுக்கு இருக்கிறது, நெடுக்கு இருக்கிறது, மேடு இருக்கிறது, பள்ளம் இருக்கிறது என்று உட்கார்ந்த இடத்தில் சொல்லக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த மேயரை தான் நாம் பெற்றவர் தான் அந்த மேயர் தான் இன்றைக்கு நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சராக வந்திருக்கிறார்கள். அன்றைக்கு சட்டப்பேரவையில் முதல் முறையாக சுகாதாரத்துறை அமைச்சராக அவருடைய இலாக்காவில் இந்த அரசின் சார்பாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியில் இந்தியாவில் எந்த சுகாதாரத்துறை அமைச்சரும், ஏன் தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு இருந்த எந்த சுகாதார அமைச்சரும் இன்க்ளூடிங் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் கூட 110 விதியின் கீழ் அறிவிக்கைகளை அறிவித்து நடைமுறைக்கு வராத ஆட்சியை பார்த்த இந்த நாட்டில் 110 திட்டங்களை சுகாதாரத்துறையில் அறிவித்த ஒரு அமைச்சர் யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்தான். அதில் மிகப்பெரிய ஒரு பொது சுகாதாரத்துறையில் புரட்சிகரமான திட்டம் என்று எதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மக்களை தேடி மருத்துவம். இந்த மக்களை தேடி மருத்துவம் என்பது வார்த்தைகளுக்காகவோ அல்லது அப்ரிவேஷனுக்காகவோ டைட்டிலுக்காகவோ நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய உறவினர்கள் கிராமத்தில் இருப்பார்கள், அவர்களுக்கு ஒரு சிறு பெராலிசிஸ் அல்லது ஒரு மூட்டு வலியாக இருக்கலாம் அல்லது தசை பிடிப்பாக இருக்கலாம். இவற்றுக்காக ஒரு பிசியோதெரப்பி சிகிச்சை மேற்கொள்வதற்காக அவர்கள் மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும், தனியார் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், செலவுகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த துயரத்தை எல்லாம் கண்டதுதான் தமிழ்நாடு அரசாங்கம் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மாபெரும் திட்டத்தின் மூலமாக இல்லங்களுக்கே தேடி சிகிச்சை செய்கிற முறை இந்தியாவில் புதிய முறை, புரட்சி முறை. அது தமிழ்நாடு மாண்புமிகு தளபதி முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் masubramanian அவர்களுடைய இந்த துறைதான் அவற்றை சாதித்து காட்டிருக்கிறது. இறுதியாக யார் யாரோ எங்கெங்கோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு சாலையின் வழியாக கார்களிலே ஊர்களுக்கு நெடும்பயணம் சென்று கொண்டிருக்கிறோம். திருச்சியை தாண்டி செல்கிறோம், திண்டிவனத்தை தாண்டி செல்கிறோம். நம் காரில் குடும்பத்தோடு செல்கிறோம், உறவினர்கள் செல்லுகிறார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக நம் வாகனத்திற்கு விபத்து ஏற்பட்டாலோ வேறு யாருக்கு விபத்து ஏற்பட்டாலோ அவர்களை உயிர் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். இத்தனை லட்சம் ரூபாய் பணம் கட்டுங்கள். உடனடியாக இந்த சிகிச்சை இத்தனை மணி நேரத்திற்குள் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த உயிருக்கு ஆபத்து என்ற நிலைகளின் காரணமாக பல உயிர்களை நாம் இழந்திருந்தோம். ஆனால் பணம் கட்ட வேண்டும், அதற்காக தாமதிக்கப்பட்டு உயிர் போகக்கூடாது என்பதற்காகத்தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48 திட்டத்தை அறிவித்த நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய தலைமையில் சீரிய முறையில் சிறப்போடு பணியாற்றி வருகிற இந்த வேளையில் இந்த பொது சுகாதாரத்துறையினுடைய நூற்றாண்டு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் இது என்னுடைய தொகுதியில் நடைபெறுகிறது என்கின்ற வரையில் இந்த கல்லூரியின் வளாகத்தில் நடத்தியதற்காக நான் தனிப்பட்ட முறையிலும் உங்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிகச் சிறப்பாக சிறப்புரையாற்றி சிறப்பித்தமைக்கு மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக நம் விழாவின் சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு masubramanian ஐயா, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை பற்றி சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள.
மிகுந்த சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தொடக்கத்தில் வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்திருக்கிற இந்த துறையின் துணை இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய திரு நாகராஜன் அவர்களே, வருகை தந்து தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இக்கல்லூரியின் தலைவர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திரு முரளிதரன் சார் அவர்களே, வருகை தந்து வந்திருப்பவர்களை எல்லாம் சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய கல்லூரியின் முதல்வர் மற்றும் செயலர் மரியாதைக்குரிய திருமதி டிபி உஷாராணி அவர்களே, எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி சிறப்பித்திருக்கிற துறையின் செயலாளர் தமிழக அரசின் முதன்மை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய செந்தில்குமார் IAS அவர்களே, உரை நிகழ்த்தி சிறப்பித்திருக்கிற எழும்பூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் பரந்தாமன் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை இங்கே இந்த அளவுக்கு எழுச்சியோடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் TS Selva Vinayagam அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் நாயகர், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பை தந்து DPH நிர்வாகத்திற்கு ஒரு பெருமை சேர்த்து விட்டிருக்கிற கருத்து செறிவு மிக்க பாடலை தந்திருக்கிற அறிவு அவர்களே, வருகை தந்திருக்கிற மாணவியர் பெருமக்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்முடைய ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை வளாகத்தில் 10:30 மணிக்கு தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அறுவை சிகிச்சை நிபுணர்களுடனான ஒரு கூட்டம் நடத்திட வேண்டும் என்கின்ற வகையில் ஏற்கனவே அது திட்டமிடப்பட்டு அந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. எனவே விரைந்து செல்ல வேண்டிய அந்த நிலையில் மிக குறுகிய காலம் மட்டுமே, குறுகிய நேரத்தில் மட்டுமே பேசி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். நம்முடைய DPH இது நூற்றாண்டு விழாவை கண்டு கொண்டிருக்கிறது. பொது சுகாதாரத்துறை நூற்றாண்டு விழாவை கண்டு கொண்டிருக்கிறது. 1922 தொடங்கி இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்னாலேயே தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு இன்றைக்கு 100 ஆண்டுகளை கடந்திருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவை அவர் எங்கே நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார் என்பதுதான் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். பெருமதிப்பிற்குரிய நண்பர் நம்முடைய பரந்தாமன் சொன்னதைப் போல பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற எத்திராஜ் கல்லூரி வளாகத்தில் நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்கின்ற வகையில் இந்த நூற்றாண்டு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 75ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற சென்னையின் பெருமைமிகு அடையாளம் நம்முடைய எத்திராஜ் கல்லூரி. சென்னைக்கான அடையாளங்கள் ஏராளமாக இருக்கலாம், ஆனால் எத்திராஜ் கல்லூரி என்றால் இது ஒரு பெருமைமிக்க அடையாளங்களில் சென்னைக்கு ஒன்று. இந்த நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் எதிர்பார்க்காத வகையில் பெருமதிப்பிற்குரிய மூத்த மருத்துவர் திரு விட்டல் போன்றவர்கள் எல்லாம் கூட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே இந்த நிகழ்ச்சியை பற்றி நிறையவே பேசலாம். இந்த ஒரு மாதத்தில் மட்டுமே நான் இந்த அரங்கத்தில் இந்த மேடையில் மூன்றாவது முறையாக பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே மென்டல் ஹெல்த் நிகழ்ச்சியில் இங்கே கலந்து கொண்டு பேசினேன். அதற்கு பிறகு ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் ஆனந்தம் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பேசினேன். இப்பொழுது மூன்றாவது நிகழ்ச்சியாக ஒரே மாதத்தில் இங்கே இந்த அரங்கத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்படியானால் என்ன விஷயம்னா, எனக்கு வேலை இல்லாமல் இந்த 3 தடவை வந்துட்டு அப்படிங்கிறது இல்லை. இந்த கல்லூரி எல்லா சமூக அக்கறையுடன் செயல்படுகிற கல்லூரி நிர்வாகமாக இது இருக்கிற காரணத்தினால்தான் சமூகத்தில் எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் கையில் எடுப்போம், சமூகத்தில் நிலவுகிற அவலங்களுக்கு குரல் கொடுப்போம், சமூகத்திற்கு தேவையான நல்ல விஷயங்களுக்கு கை கொடுப்போம் என்று சொல்லுகிற ஒரு கல்லூரி நிர்வாகமாக எத்திராஜ் கல்லூரி இருக்கிற காரணத்தினால்தான் 3 நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக ஒரே மாதத்தில் நடைபெற்று அதற்காக வந்திருக்கிறோம். மரியாதைக்குரிய DPH அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தேன், நீங்கள் பெரிய சாதனைன்னு சொன்னா இந்த 100 வருஷத்துல எதை சார் சொல்லுவீங்கன்னு அவர் சொன்னார், பிளேக் ஒழிச்சிருக்கிறோம், காலராவை ஒழிச்சிருக்கிறோம், போலியோவை ஒழிச்சிருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு தெரியாத ஒன்று. போலியோ, காலரா, பிளேக் இதெல்லாம் நமக்கு தெரியாத ஒன்று. இதெல்லாம் பொது சுகாதாரத்துறை தான் ஒழித்தது. இப்போ நமக்கு தெரிந்த ஒன்று கொரோனா.
2019 இறுதியில் தொடங்கியது கொரோனா. அதுக்கப்புறம் ஆல்பான்னாங்க, உருமாற்றம் பெற்று. அதுக்கப்புறம் பீட்டான்னாங்க, அதிலிருந்து உருமாற்றம். அதுக்கப்புறம் டெல்டான்னாங்க, அதிலிருந்து உருமாற்றம். அதுக்கப்புறம் டெல்டா பிளஸ்ன்னாங்க, அதிலிருந்து உருமாற்றம். அப்புறம் கம்மான்னாங்க, அதிலிருந்து உருமாற்றம். அதிலிருந்து உருமாற்றம் கம்மா கப்பாவா கப்பான்னு ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒமிக்ரான்னாங்க, ஒமிக்ரான்லேயே ஒரு 7-8 வகைன்னாங்க. இப்போ என்ன வைரஸ் மாறப்போகுதுன்னு தெரியல. இதுக்கு இடையில நிறைய நம்ம இந்த டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா, பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல், இந்த மாதிரி லைனாக சொல்லினே போனோம்னா ஒரு 100க்கு நூறாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற நமக்கு 100க்கும் மேற்பட்ட நோய்களின் தாக்கமும் இந்த நூறாண்டுகளிலே இருந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த வைரஸ் பாதிப்பு என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றுக்கு இந்த மெட்ராஸ் ஐன்னு சொல்ற அந்த கண்வலி சம்பந்தமா ஒரு விழிப்புணர்வுக்கு போனப்ப அங்க சொன்னாங்க, இது 2 வைரஸ், அடினோன்னு ஒரு வைரஸ், இன்னொரு வைரஸ் சொன்னாங்க. இது வைரஸால இது வர்றது இந்த மெட்ராஸ் ஐன்னாங்க. ஆக இந்த வைரஸ்களின் உருமாற்றம் என்பது தொடர்ச்சியா உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது, பேரிடரில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்படியானால் இதிலிருந்து மக்களை காப்பதற்கு ஒரு அமைப்பு வேணும். அந்த அமைப்பு தான் பொது சுகாதாரத்துறை. இதை மிக சிறப்பாக கையாண்டு இன்றைக்கு உலகில் மக்களை அதை ஒரு சுகாதாரத்துடன் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அமைப்புக்கு இன்றைக்கு நூற்றாண்டு விழா. மரியாதைக்குரிய செல்வநாயகம் சார் அவர்கள் இதை வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியாக எடுத்துட்டு போகணும்னு முடிவெடுத்து இப்போ இந்தியா முழுக்க இருக்கிற மருத்துவ வல்லுநர்களுடனான அந்த ஆய்வறிக்கைகளை, ஆய்வு கட்டுரைகளை கேட்டிருக்கிறார்கள். இது வரைக்கும் ஒரு 250 கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நான் கூட அண்மையில் சிங்கப்பூரில் நடைபெற்ற வேர்ல்டு ஒன் ஹெல்த் காங்கிரஸ் என்கின்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டேன். அங்கே ஒரு 100 அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டது உலகம் முழுக்க பல்வேறு மருத்துவ வல்லுநர்களால். அந்த மாநாட்டை நான் ஒரு செஷனை தொடங்கி வைக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்போ ஒரு 100 மருத்துவ வல்லுநர்களின் கட்டுரைகள் அங்கே இடம்பெற்றது. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பொது சுகாதாரத்துறையின் சார்பில் நடத்தப்படுகிற நூற்றாண்டு விழாவில் 2000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருப்பதற்கு பதிவு செய்திருப்பதும் 250 ஆய்வறிக்கைகளை சமர்ப்பித்திருப்பதும் என்பது தமிழகத்தின் பொது சுகாதாரத்துறைக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி. எனவே டிசம்பர் முதல் வாரத்தில் இது நூற்றாண்டு விழாவை மகாபலிபுரத்தில் ஒரு மிகப்பெரிய விழாவாக நடத்தவிருக்கிறது. இதுல வந்து யார் பாட்டை போட்டா நல்லா இருக்கும்னும் போது ஒரு ஜனரஞ்சகமான, நான் முதல்லயே சொன்ன மாதிரி கருத்து செறிவு மிக்க பாடல்களை தருகிற அறிவு இந்த பாட்டை எழுதியிருக்கிறாருன்னாங்க. அப்போ அவர் ஏற்கனவே எழுதின பாடல்கள்லாம் மக்களுக்கான பாடல்கள், அதாவது மக்களின் யதார்த்த வாழ்க்கையை, யதார்த்த நடைமுறைகளை வரிகளாக்கி பாடல்களாக ஆக்கி கொண்டிருப்பவர். அத்தகைய ஒரு மக்கள் கலைஞன் பாடலை எழுதினால் இது மக்கள் மத்தியில் இன்னமும் கூடுதலாக போய் ஊடுருவும் என்கின்ற வகையில் தான் அவரின் மூலம் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை வெளியிடுவதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த கல்லூரிக்கு இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கு. இன்னொரு இது, இந்த பொது சுகாதாரத்துறைங்கிறது இந்த 100 வருஷத்தோட முடிய போற விஷயம் இல்லை. 100ஆவும் 200ஆவும் 300ஆவும் இன்னும் பல தலைமுறைகளை கடக்கும். அப்படி பல தலைமுறைகளை கடக்கும் போது இதனுடைய நூற்றாண்டு விழாவின் பாடல் வெளியீட்டு எங்கே நடந்தது என்கிற போது பவள விழாவை கொண்டாடிய எத்திராஜ் கல்லூரி என்கின்ற ஒரு மகத்தான வரலாற்று சிறப்பு இந்த வளாகத்திற்கு இருக்க போகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதும் இதற்கான எனக்கு வாய்ப்பு தந்ததற்குமாக இந்த சுகாதாரத்துறையின் பொது சுகாதார பிரிவுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இந்த துறையில் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஒரு 18-19 துறைகள் இருக்கிறது. அதில் டிபிஹெச், டிஎம்இ, டிஎம்எஸ் இந்த மாதிரி ஒரு 3 துறைகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள். இந்த 3 துறைகளிலும் கூட இன்னைக்கு ஒரு 1.75 லட்சம் பேர் இதற்கான அலுவலர்கள், பணியாளர்கள், ஊழியர்கள் இருக்கிறார்கள் என்றாலும் இந்த ஒரு துறைக்கு மட்டும் 45,000 அலுவலர்களும் பணியாளர்களும் இருப்பது, இது தொடர்புடைய துறையாக இருக்கிற NHMல ஒரு 30,000 பேர், ஆக ஒரு 75,000 பணியாளர்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான துறை இந்த டிபிஹெச். இது நூற்றாண்டை கண்டிருக்கிறது. இன்னும் பல நூற்றாண்டுகளை காண வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றியமைக்கு மிக்க நன்றி ஐயா. இப்பொழுது இவ்விழாவின் முக்கிய அங்கமாக நம் பொது சுகாதாரத்துறையின் 100 ஆண்டு நிறைவு பெற்றதை சிறப்பிக்கும் வகையில் வரும் டிசம்பர் 5ஆம் நாள் அன்று நடைபெறவிருக்கும் சர்வதேச மாநாட்டை ஒட்டி நம் பொது சுகாதாரத்துறையின் சிறப்பு பாடலின் முதல் பிரதியின் வெளியீட்டு விழா நடைபெற உள்ளது.
ஒரு நிமிஷமா. பொது சுகாதாரத்துறையை சார்ந்த நமது மேடம் சித்ரா OSD அவர்களும் டாக்டர் வடிவேலன் OSD அவர்களும் மற்றும் அனைத்து இணை, துணை மற்றும் கூடுதல் இயக்குநர்களும் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பாடலை எழுதி இசையமைத்து பாடிய இசைக்கலைஞர் அறிவு மற்றும் அவரது இசைக்குழுவினருக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இசை பாடலின் குறுந்தகடு நம் மாண்புமிகு அமைச்சரின் திருக்கரங்களால் வெளியிடப்பட உள்ளது. அதனை இப்பொழுது நம் கல்லூரியின் நிர்வாக குழு தலைவர் திரு VM Muralidharan ஐயா அவர்களை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. இதன் தொடர்ச்சியாக இப்பொழுது வெளியிட்ட இந்த சிறப்பு பாடலுக்கு நம் கல்லூரி மாணவியரின் சிறப்பு நடனத்தை காண இருக்கிறோம். எனவே மேடையில் வீற்றிருக்கும் பெருமக்கள் அனைவரும் கீழே உள்ள முன்னிருக்கைகளில் வந்து அமர்ந்து கலை நிகழ்ச்சிகளை கண்டு களிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நோயாதோடாடி நாளும் ஓடோடி ஊரே காத்தோமே நூறாண்டா. மக்கள் நலமாக நித்தம் உறவாட பக்கம் இருந்தோமே துணையாக. என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் சொன்னாலும் போதும் உன் வீடு தேடி மருந்து தான் சேரும். ஜுரம் வந்தாலும் கொரோனா வந்தாலும் துணிஞ்சு நின்று ஜனத்தை காக்கும் பொது சுகாதாரம். ப்ரோ ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு, சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு, ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு தெம்போட. பிபிஹெச் தான் கூட நிற்குமே நம்மோட. சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு பின்னோட. டாக்டர் நர்ஸ் பார்க்கலாமே உன் ஃப்ரெண்டாக.
நலமா நாட்டுல எல்லோருமே நலமறிய விரும்புவோம் எப்போதுமே. பல நோய் தாக்கிட வந்தாலுமே அதை ஒழிய விரட்டுவோம் முன்னாலேயே. தரமான தடுப்பூசி தருவோமே என்னாலுமே. பணங்காசு தர வேண்டாம் வருந்தாதிரு எப்போதுமே. தாயும் சேயோட தாய்நாடு வீடு வாழ ஓடும் நூறாண்ட எங்கள் சேவை. நோயே இல்லாத நாடாக நாமும் மாற ஈடே இல்லாத மக்கள் சேவை. ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு, சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு, ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு தெம்போட. நம்ம ஹெல்த் டீம் தான் கூட நிக்குமே உன்னோட. சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு, இல்லோட. டாக்டர் நர்ஸ் பார்க்கலாமே உன் ஃப்ரெண்டாக.
இப்பொழுது இந்த சிறப்பு பாடலுக்கு நம் கல்லூரி மாணவியரின் நடனத்தை காணவிருக்கிறோம்.
நோயா நோய் நாடி நாளும் ஓடோடி ஊரே காத்தோமே நூறாண்டா. மக்கள் நலமாக நித்தம் உறவாட பக்கம் இருந்தோமே துணையாக. என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் சொன்னாலும் போதும் வீடு தேடி மருந்து தான் சேரும். ஜுரம் வந்தாலும் கொரோனா இருந்தாலும் துணிஞ்சு நின்று ஜனத்தை காக்கும் பொது சுகாதாரம்.
ப்ரோ,
ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு, சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு. ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு, தம்மோட பிபிஹெச் தான் கூட நிக்குமே நம்மோட. சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு, தில்லோட. டாக்டர் நர்ஸ் நீ பார்க்கலாமே உன் ஃப்ரெண்டாக. நலமா நாட்டுல எல்லோருமே நலமறிய விரும்புவோம் எப்போதுமே. பல நோய் தாக்கிட வந்தாலுமே அதை ஒழிய விரட்டுவோம் முன்னாலேயே. தரமான தடுப்பூசி தருவோமே என்னாலுமே. பணங்காசு தர வேண்டாம் வருந்தாதிரு எப்போதுமே. தாயும் சேயோட தாய்நாடு வீடு வாழ ஓடும் நூறாண்டா எங்கள் சேவை. நோயே இல்லாத நாடாக நாமும் மாற ஈடே இல்லாத மக்கள் சேவை. ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு, சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு. ஹாப்பியாயிரு, ஹெல்த்தியாயிரு, தம்மோட. நம்ம ஹெல்த் டீம் தான் கூட நிக்குமே உன்னோட. சேஃப்டியாயிரு, கேர்ஃபுல்லாயிரு, தில்லோட. டாக்டர் நர்ஸ் நீ பார்க்கலாமே உன் ஃப்ரெண்டாக.
தங்கள் நடனத்தின் மூலம் நம்மை மகிழ்வித்த மாணவிகளுக்கு பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமது அரசின் மருத்துவ திட்டங்களை பற்றி நம் கண்முன்னே காட்சிப்படுத்த
வராங்க வராங்க.
வேணுமா? இந்தா புடி, கையில் வச்சு. அதேடா அதேடா, இது மேலே அடியில் வை. ஏய் இதாப்பா, இந்தா இந்தா இருக்கட்டும்பா. அதுதான் கீழே தானே, என்ன பண்ண முடியும்? வேறு வேலைக்கு வைக்க முடியாதுல்ல. நம்ம ஒரு ஆள் கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். ஆ எங்க அங்கேயா? வேணாம்ப்பா, அங்கே போய் கால் மாட்டிக்கிச்சுப்பா உள்ள. ஆ இப்போ நம்ம தெரியும்.
சிமெண்ட் இல்லை, வெறும் ஸ்டாண்டு தான், எம்சாண்ட் தான். அதான். ஏய் போய் சாப்பிட்டு வாடா. நீ போய் சாப்பிட்டா யாரா போய் சாப்பிடுவாங்களா? ஓப்பரா போய் சாப்பிட்டு வா, போ. விஜய் நீ அவனும் போய் சாப்பிட்டு வா. மேலே மேலே போய் நிற்க போய் போகிறான் நடுவில். போய் நிற்கலாம் போகாத. பக்கத்துல ஒரு நாலு செந்தாரியா?